குட் நியூஸ் தாங்க. அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குமரன் கொஞ்சம் மனசு மாற ஆரம்பிச்சிட்டாரு. விஜய் மேலே ஒரு வித நல்ல ஒப்பீனியன் வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இது நம்மளை பொறுத்தளவு ஒரு குட் நியூஸ் தான். நம்ம விஜய் பார்த்திங்கன்னா முதல் படியில் சக்ஸஸ் ஆயிட்டாங்க. ஏன்னா குமரன் மனசை வந்து ஜெயிச்சாலே வந்து கண்டிப்பாக வந்து சாரதா மனசை வந்து நம்ம ஈஸியாக வந்து மாற்றிடலாம். கண்டிப்பாக வந்து விஜய் வந்து பண்ணுவார். சாரதாமாவோட மனசை வந்து கூடிய சீக்கிரத்தில் மாற்றுவார். விஜய் காவேரி ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. என்ன தான் விஜய் வந்து குமரன் கிட்ட பேசும்போது தான் தூணு வந்து குமரன் கோவப்பட்டு குதிச்சுட்டு இருந்தாலும் நம்ம விஜய் வந்து அவருக்கு புரிகிற மாதிரி நிறையா விஷயங்களை வந்து எடுத்து சொன்னார். ஸ்டார்டிங்கில் கோவப்பட்ட குமரன் அப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் சொல்கிறத காது கொடுத்து கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. இதுவே ஒரு நல்ல விஷயந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குமரன் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து விஜய் சொல்கிறத ஏற்றுக்கிற ஆரம்பிச்சிட்டாரு. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து அப்படியே தன்னோட பேச்சு திறமையாலே வந்து நம்ம குமரனை மயக்கிட்டாருன்னே சொல்லலாம். சூப்பரான பாயிண்டோட தான் நம்ம விஜய் வந்து பேசினார். அவரோட ஃபீலிங்ஸை வந்து அவ்வளோ அழகாக வெளிப்படுத்தினாருன்னே சொல்லலாம். எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா காவேரியை காதலிக்கிறாரோ அதை விட வந்து நம்ம காவேரியோட ஃபேமிலி மேலேயுமே பார்த்திங்கன்னா நம்ம விஜய் வந்து பாசம் வச்சுருக்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் இந்த அளவுக்கு வந்து நம்ம விஜய் வந்து இறங்கி வந்து தன்னோட தன்மானம் கூட பெருசாக இல்லை பெருசாக கூட நினைக்காம வந்து இப்படி பேசிகிட்டு இருக்கிறாரு. இங்கே விஜய் சொல்கிற விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா குமரனால் ஏற்றுக்கவே முடியலை. ஏன்னா வந்து அப்படி தான் நடந்த விஷயங்கள் எல்லாமே கரெக்டாக காவேரியோட ஃபேமிலி வந்து நிற்கும்போது வந்து நம்ம விஜய் இருந்துக்கிட்டு காவேரியை வந்து வீட்டை விட்டு போக சொன்னார். அது இன்னுமே பார்த்திங்கன்னா நம்ம குமரன் மனசில் ஆழமாகவே பதிஞ்சிருக்கு. அதை பற்றியுமே பார்த்திங்கன்னா நம்ம விஜய் கிட்ட வந்து குமரன் கேட்கும்போது அதை வந்து நான் காவேரியை பயமுறுத்துறதுக்காக தான் சொன்னேன், மற்றபடி ஒன்றும் கிடையாது. அந்த டைமில் நீங்கள் வருவீங்க நான் சொல்லிட்டு நான் வருவீங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, எல்லாமே தப்பாகவே முடிஞ்சிருச்சு. தயவு செஞ்சு என்னை புரிஞ்சுக்கோங்க குமரன். நான் வந்து உங்களை இப்போ வரைக்கும் என் அண்ணனாக தான் நினச்சிட்ருக்கேன், என்னை கூட பிறந்த அண்ணனாக தான் உங்களை நினச்சிட்ருக்கேன். யார் புரிஞ்சுக்கலைனாலும் நீங்களாச்சும் என்னை புரிஞ்சுக்கோங்க. என்னால் காவேரி இல்லாமல் வந்து வாழவே முடியாது. நான் காவேரி அந்தளவுக்கு வந்து நான் காதலிக்கிறேன். உங்களுக்கு காவேரி சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லிட்டு என்ன இல்லையா அந்த மாதிரி வந்து கேட்டுருக்குறாங்க. உடனே இருந்துக்கிட்டு இங்கே குமரனுக்கு ஒன்றுமே புரியலை. காவேரி காவேரி சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் நானும் நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் பண்ண விஷயம் வந்து சின்ன விஷயம் கிடையாது, பெரிய விஷயம். இதனால் வந்து காவேரியோட ஃபேமிலி எல்லாருமே நாங்கள் அஃபெக்ட் ஆகிருக்கோம். அதனால் சீக்கிரம் அதெல்லாம் மறந்துட முடியாது, மறந்து வெளியே வந்துட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா குமரன் வந்து சொல்கிறாங்க. இங்கே வந்து குமரன் சொல்கிறதையுமே நம்ம விஜய் வந்து ஏற்றுக்க முடியுது. அவருமே வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. ஏதோ நான் தெரியாமல் பண்ணிட்டேன், ஆனால் வந்து என்னால் புரிஞ்சுக்க முடியாமல் இல்லை, என்னால் வந்து புரிஞ்சுக்க முடியுது. நான் பண்ண தப்பை வந்து நானே சரி பண்ணணும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எவ்வளவோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் வந்து ரொம்பவே அழகாக வந்து எடுத்து சொல்கிறாங்க நம்ம குமரன் கிட்ட. இப்போ குமரன் கிட்டமே ஒரு சேஞ்ச் வந்து தெரியுது. இப்போ பேசிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம விஜய் கிளம்பிறாரு. இங்கே குமரன் ரொம்பவே ஒரு சந்தேகத்தில் தான் வீட்டுக்கு போகிறாரு. இங்கே விஜய் பேசினது ரொம்பவே அவருக்கு ஒரு குழப்பமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி ரொம்பவே அப்செட்டாக இருக்கிறத பார்த்துட்டு நிவின் வந்துட்டு பேசுகிறாங்க. நான் இந்த கான்ட்ராக்ட் விஷயத்தை பற்றி சொன்னனால தான் உனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை காவேரி. உன்னை நானே வந்து விஜய் கிட்டேருந்து பிரிச்சுட்டேன். ஆனால் விஜய் வந்து உன் மேலே வந்து ரொம்பவே காதல் வச்சுருக்கிறாரு. அவர் அவர் கூட இப்போ வரைக்கும் சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறாரு. எனக்கு அப்படி தான் தோணுது. நான் வேணால் விஜய்கிட்ட பேசி பேசவா, நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே காவேரி கிட்ட மன்னிப்பு கூட நிவின் வந்து கேட்குறாங்க. இங்கே நிவின் காவேரிக்கு என்ன பதில் சொல்லனே தெரியலை. உடனே காவேரி இருந்துக்கிட்டு நீங்கள் பண்ணது எதுவுமே தப்பு இல்லை, நீங்கள் சொல்லலைனாலும் எப்படினாலும் பார்த்தீங்கன்னா வெளியே வந்திருக்கும் இந்த உண்மை. அவரே என்னை வீட்டை விட்டு அனுப்புகிற ஒரு முடிவில் தான் இருந்தார் கடைசி வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது இங்கே பார்த்தீங்கன்னா நிவினுக்கு தெரிஞ்ச சில உண்மைகளை வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க காவேரி கிட்ட. ஏன்னா நிறையா டைம் வந்து நம்ம விஜய் வந்து நிவின் கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க, காவேரி வந்து என்னால் யாருக்கும் விட்டு தர முடியாது. அதே மாதிரி ஹாஸ்பிட்டலில் வச்சுமே காவேரி எந்த அளவுக்கு காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பா சொல்லியிருப்பாரு. அதையுமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நம்ம நிவின் காவேரி கிட்ட வந்து ஷேர் பண்ணுறாங்க. இதை கேட்ட காவேரிக்கு ரொம்பவே ஷாக்காக தான் இருக்குது. ஏன்னா கடைசி வரைக்குமே த விஜய் வந்து ஓப்பனாக எதையுமே சொல்லலை. ஒரு அவர் பண்ண தப்பே அதை தான் எல்லாமே பார்த்திங்கன்னா மறைச்சிட்டாங்க. சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியை ஒரு பதட்டத்திலேயே வச்சுட்டாரு விஜய். அதுதான் பார்த்திங்கன்னா இப்போ காவேரிக்கு வந்து ஒரு குழப்பத்திலேயே வந்து எல்லாமே தோணுது. இப்போ நிவின் இப்படி சொன்னதுக்கப்புறம் காவேரியுமே ரொம்பவே சந்தேகப்படுறாங்க. இப்படி நிவின் கிட்ட சொல்லியிருக்கிறாரு, ஆனால் வந்து என்கிட்ட எதையுமே சொல்லலையே, ஏன் இப்படி பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க மனசுக்குள்ளே வந்து ஒரு சந்தேகம் ஓடிட்டு தான் இருக்குது. இங்கே நிவின் இருந்துக்கிட்டு நான் போயிட்டு நான் விஜய்கிட்ட பேசுகிறேன் பேசுகிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதெல்லாம் வேணாம், ஃபஸ்ட்டு அவர் வெண்ணிலா விஷயத்தில் கரெக்டாக ஒரு முடிவெடுக்கணும், வெண்ணிலாவுக்கு பழைய ஞாபகங்கள்லாம் வரட்டும், அதுக்கப்புறம் வந்து எதுனாலும் முடிவெடுத்துக்கலாம், அவர் வெண்ணிலா விஷயத்தில் க எதுனாலும் பண்ணணும் அந்த மாதிரி வந்து பேசுகிறாங்க. இங்கே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம நிவின் காவேரி ரெண்டு பேருமே பேசுகிறத இங்கே யமுனா இருந்துக்கிட்டு சந்தேக புத்தியோடு பார்த்துட்ருக்காங்க. அவங்களோட வேலையே அதுதானே, கொஞ்சம் கூட ஒரு நல்லெண்ணமே கிடையாது. இவங்க என்ன பேசுவாங்க, என்ன இவங்க இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்காங்க, என்னவா இருக்கும், ஒருவேளை தப்பாக பேசுவாங்களா, இல்லை இல்லை தப்பாலாம் பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ரொம்பவே ஒரு கன்ஃபியூஷனோட நின்றுட்டு இருக்காங்க. இந்த யமுனா புத்தியே அதுதானே, இவங்க என்னைக்கு தான் மாறுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. கண்டிப்பாக இவங்க மாறுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஃபேமிலியில் மெயினே இந்த பார்த்திங்கன்னா இந்த யமுனா தான் ஒரு நன்றி கெட்ட ஜென்மனே சொல்லலாம். எந்த அளவுக்கு விஜய் வந்து இவங்களுக்காக மேரேஜை முன்ன நின்று நடத்தினார், ஒரு எஃபெக்ட் போட்டு, அதெல்லாம் வந்து சுத்த வேஸ்ட்டுன்னே சொல்லலாம். அதை ஒரு நிமிஷம் கூட அந்த யமுனா நினைக்காம நம்ம விஜயவே ரொம்பவே ஒரு தப்பான கேரக்டராக வச்சு பேசினாங்க. அதுதான் சுத்தமாக பிடிக்கல, ரொம்பவே கடுப்பாயிடுச்சு.
இதை பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நம்ம சாரதா மருந்து கூட இருந்துட்டு கூட நோட் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த மாதிரி வந்து ரொம்பவே கோவத்தோட தான் யமுனா வந்து இங்கே காவேரி நிவினை பார்த்துருக்குறாங்க. இதனால வந்து சாரதாம்மா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இந்த வீட்டில் இன்னமும் இருந்தால் கண்டிப்பாக அக்கா தங்கச்சிக்குள்ளேயே வந்து பிரச்சனை வரும் ச அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மாதிரி கஷ்டப்படுறாங்க. வீட்டை விட்டு சீக்கிரம் கிளம்பணும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அப்செட்டோடு தான் இருக்காங்க. இப்போ நம்ம கா கங்கா வந்து ரூம்க்கு வரும்போது சாரதாம்மா ஃபேஸை பார்த்ததுக்கப்புறம் என்னாச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லை நம்ம வீட்டை விட்டு கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என்னாச்சு, இன்னும் ரெண்டு நாளில் தானே, இன்னும் ரெண்டு நாளில் வீடு ரெடி ஆயிரும், அதுக்குள்ளேயும் போயிடலாம், நீங்கள் ஏன் இப்போ வந்து சடனாக போகணும் போகணும்னு சொல்லிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்போ இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நடந்த எல்லா விஷயத்தையுமே சாரதாம்மா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. எனக்கு பயமாக இருக்குது இந்த யமுனாவை நினச்சா, அவள் எதனால வந்து காவேரி கிட்ட பிரச்சனை பண்ணிட்டா என்ன பண்ணுறது, ஒரே வீட்டில் வந்து இருக்கிறது ரொம்பவே கஷ்டம், நிவினும் காவேரியும் வந்து ஒரே வீட்டில் இருக்கிறது வந்து ஒரு பிரச்சனை தான் வரும், அந்த மாதிரி வந்து சாரதா வந்து சொல்கிறாங்க. இதை வந்து நம்ம கங்காவும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறாங்க. யமுனா முன்ன இருந்த மாதிரி இல்லைம்மா, இப்போ அவள் ரொம்பவே சேஞ்ச் ஆகிட்டா, அவள் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டான்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், நீ ஒன்றும் இதை பற்றிலாம் யோசிக்காத, கவலைப்படாத, எதுனாலும் பார்த்துக்கலாம் அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம குமரன் வந்து வீட்டுக்கு வந்துட்டார். அவங்கக்கிட்ட என்ன வீடெல்லாம் ரெடி ஆகிடுச்சா, ஓகேவா போயிடலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து கங்கா வந்து கேட்டுருக்குறாங்க. ஒரு வித சந்தேகத்தோடையே எல்லாத்தையுமே வந்து நம்ம குமரன் பதில் சொல்கிறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா நம்ம கங்காவுக்கு ஒன்றும் புரியலை, ஏன் இவர் இப்படி வந்து பதில் சொல்கிறாரு, ஒரு வேளை வீடு இன்னும் பார்க்கலையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு மாதிரி வந்து நம்ம க குமரன்கிட்டயே வந்து கேட்குறாங்க. என்ன இதுலேயும் சொதப்பிட்டீங்களா, என்னாச்சு, வீடு எதுவும் கிடைக்கலையா, அந்த வீடு என்னாச்சு அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை கங்கா, அதெல்லாம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இழுக்கிறாரு. சொல்லலாமா வேணாமா விஜயை பார்த்து பேசுனது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்ருக்கிறாரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாரு எல்லாத்தையுமே, இந்த மாதிரி விஜயை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இங்கே பார்த்தீங்கன்னா உடனே வந்து கங்கா பதறி போகிறாங்க. என்னாச்சு, உங்கள் கூட எதுவும் சண்டை போட்டாரா, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. சண்டைலாம் போடலை, கா காவேரியை பற்றி தான் வந்து பேசினார், காவேரி கூட வாழணும்னு சொல்லிட்டு தான் அவர் இப்போ வரையும் வந்து நினச்சிட்ருக்கிறாரு. அவர் பேசுனதை கேட்டதுக்கப்புறம் எனக்கே ஒரு மாதிரி இருக்குது, தப்பு பண்ணிட்டோமோ, அன்றைக்கி வந்து அந்த கான்ட்ராக்டு விஷயம் கேள்விப்பட்டனால இப்படி நான் ரொம்பவே கோவப்பட்டேன், நம்ம மற்ற எதையுமே யோசிக்கலை, விஜய் மேலே தப்பு இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு அது அதை பற்றி தான் என் மைண்டு ஃபுல்லாக திங்கிங்காக இருந்துச்சு. ஆனால் இப்போ தோணுது ஏதோ நான் காவேரி லைஃப்பில் வந்து தப்பு பண்ணிட்டேன், கொஞ்சம் யோசித்து முடிவெடுத்துருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா குமரன் ஃபீல் பண்ணுறாங்க. இதை கேட்டதுக்கப்புறம் இங்கே கங்காவுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. ஏன்னா கங்காவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து யோசிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ அதே வார்த்தையை வந்து நம்ம குமரன் சொல்லவுமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. உடனே கங்கா இருந்துக்கிட்டு குமரன் கிட்ட சொல்கிறாங்க, உண்மையாகவே எனக்கும் அப்படி தாங்க வந்து தோணுச்சு, இப்போல்லாம் மனசுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாகவே இருக்குது, நம்ம பண்ணது எதுவும் தப்போ, விஜய் காவேரி ரொம்பவே ஒருத்தருக்கு ஒருத்தர் காதலிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தான் தோணுது. விஜயை நம்ம தான் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டோமோன்னு சொல்லிட்டு எனக்கே மனசுக்கெல்லாம் ஒரு நெருடல் இருந்துக்கிட்டே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் நம்ம கங்காவும் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. சரி என்ன நடக்குதான் பார்ப்போம், நம்ம வந்து காவேரிக்கு சப்போர்ட்டாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே பேசி முடிவெடுத்திருக்கிறாங்க. ரொம்பவே இது வந்து ஒரு குட் நியூஸ் தாங்க நமக்கு. கண்டிப்பாக இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குமரன் கங்கா ரெண்டு பேருக்குமே ஒரு ஒரு நல்ல ஒப்பீனியன் வந்து விஜய் மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. கண்டிப்பாக வந்து நம்ம குமரன் கங்கா கூட நம்ம விஜய்க்கு ஹெல்ப் பண்ண அதிக வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா இவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போது ரொம்ப மாறிட்டாங்க கொஞ்சம். இவங்களுமே வந்து காவிரி லைஃப்பை வந்து கெடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கில்ட்டியாக தான் ஃபீல் பண்ணுறாங்க. இதனால் அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒன்று சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சியில் வந்து இறங்கலாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து விஜய் வந்து காவிரியை எப்படிடா பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காரு. இப்போ ஆஃபீஸ்க்கு வந்து விஜய் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து அந்த நிறையா ப்ராப்பர்ட்டிஸ் வந்து நம்ம காவேரி பேரில் தான் வந்து எழுதி வச்சுருந்தாரு. அது எல்லா நமக்கு நல்லாவே தெரியும். இப்போ அதை வச்சே நம்ம காவேரியை வந்து ஆஃபீஸ்க்கு வர வைக்கலாம், எதனால ஒரு ஐடியா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் ஒரு சூப்பரான ஐடியா பண்ணுறாரு. எங்கள் வக்கீலை வர சொல்லி அங்கே காவேரியோட ஃபேமிலிக்கு ஃபோன் போட்டு பேச வைக்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் உடனே வந்து விஜய் ஆஃபீஸ்க்கு வரணும், வரலைன்னா வந்து வேறு மாதிரி வந்து பிரச்சனை ஆகிடும், ஒரு தடவை மட்டும் நீங்கள் வந்துட்டு போகணும் அந்த மாதிரி வந்து பேசவும் இங்கே பார்த்தீங்கன்னா வேறு வழி இல்லாமல் காவேரியோட குடும்பம் எல்லாருமே பார்த்திங்கன்னா ஆஃபீஸ்க்கு வராங்க. வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி உங்கள் பொண்ணு வந்து இந்த கம்பெனியோட பார்ட்னர் பார்ட்னர்ஸ் அவங்க தான் முதலாளி, அவங்க தான் வந்து இந்த கம்பெனியை இனிமேல் பார்த்திங்கன்னா பார்க்கணும், ஒர்க்கர்ஸ் எல்லாம் அவங்க தான் மெயின்டைன் பண்ணணும் அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுக்கப்புறம் எங்கள் காவேரியோட மொத்த குடும்பத்துக்கும் ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இங்கே காவேரிக்கு ஒன்றுமே புரியலை, எதுக்காக விஜய் நமக்காக இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிக்கிறாங்க. நீங்கள் என்ன உண்மையாகவே சொல்கிறீங்களா, இது எப்போ நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நம்ம காவேரி அட்வொகேட் கிட்ட இது வந்து எப்போவோ வந்து முடிவு பண்ண விஷயந்தான், அதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு, இப்போ வந்து நீங்கள் வந்து எங்கேயோ போயிட்டீங்க, அது எப்படி நீங்கள் தான் வந்து இந்த கம்பெனிக்கு முதலாளி, நீங்கள் தான் வந்து பார்க்கணும் சட்டப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு இங்கே காவேரியோட அம்மாவுக்கு கூட ரொம்பவே ஷாக்காக இருக்குது. எப்போவோ வந்து முடிவு பண்ணதா, அப்போ வந்து விஜய் தம்பி அந்தளவுக்கு வந்து நம்ம காவேரி மேலே பாசம் வச்சிருக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு கூட நினைக்க தோணுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி கூட நம்ம விஜய் வந்து மூவ் பண்ணலாம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஆனால் கன்ஃபார்மாக வந்து நம்ம காவேரி பக்கத்து வீட்லேயே வந்து நம்ம விஜயும் வந்து வீடு எடுத்து தங்க போகிறான்னு சொல்லிட்டு நியூஸ் வந்திருக்கு. ஏதாச்சும் ஒரு விதத்தில் கண்டிப்பாக ஏதாச்சும் ஒன்று பண்ணி நம்ம விஜய் காவேரியோட ஃபேமிலியோட மனசை மாற்றி காவேரியை வந்து தன்னோட பொண்டாட்டியை மறுபடியும் வீட்டுக்கு கூப்பிட்டு வருவார். பல சம்பவம் பண்ண போகிறாரு. நம்ம வெயிட் பண்ணி எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.